பொருளியல் பொருளாதாரத்தின் சிறு பகுதிகளை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. அடுத்தது உற்பத்தியாளர் நுகர்வோர் உற்பத்தியாளர் நுகர்வோர் எடுக்கும் பொருளாதார முடிவுகளை விளக்குகிறது. உற்பத்தியாளர் நுகர்வோர் எடுக்கும் பொருளாதார முடிவுகளை விளக்குகிறது. சிம்பிளாக சொல்லணும்னா தனிப்பட்ட முறை இது. ஓகேங்களா? பொதுவான முறை இல்லை. அடுத்தது தனியொரு பண்டம் மற்றும் காரணியின் விலை எவ்வித முறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை விளக்குகிறது. தனியொரு பண்டம் மற்றும் காரணியின் விலை எவ்வித முறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை விளக்குகிறது. அடுத்தது கீவேர்டு பா, இதுதான் நுண்ணிய நுண்ணியல் பொருளியலினுடைய கீவேர்டு. விலை கோட்பாடு. விலை கோட்பாடு கீவேர்டு. ஓகேயா? அடுத்தது உத்தம அளவு குறிக்கோள். உத்தம அளவு குறிக்கோள். உத்தம அளவு குறிக்கோள். உத்தம அளவு குறிக்கோள்.